கிழங்கு வகைகளை அதிகமாக சாப்பிடுவாங்க.
சரி, சரிங்க.
அதுலேயும் உருளைக்கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா அந்த வாய்வு பிரச்சனை, வாய்வு தொல்லை உடம்புல அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
ம், ம். ம்.
இதுக்கு வந்து ஹோம் ரெமடின்னு அவங்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, வெள்ளைப்பூடு குழம்பு வாரத்துக்கு ஒருக்க கம்பல்சரி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த லைஃப் லாங் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஹோம் ரெமடியாக அந்த வெள்ளைப்பூண்டு குழம்பு வாரத்துக்கு ஒருக்க சாப்பிட்றது.
ம். ம், ம். ம்.
அப்படி இல்லைன்னா டெய்லி பாலில் போட்டு ஒரு 10 பூண்டை கடைஞ்சி சாப்பிட்றது.
பால்ல.
இந்த சீரகம், மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், இது எல்லாமே.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் ஆனந்தையா இருக்கார். நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் இருக்கேன். ஒவ்வொரு பதிவிலையும் வந்துட்டு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து ரெமெடிஸ் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் அதுக்கு எந்த மாதிரியான மருந்துகள் இருக்குங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி கேட்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க நல்லாவே இருப்பாங்க, டக்குன்னு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குனிஞ்சு ஏதாவது வெயிட் தூக்குவாங்க, டக்குன்னு ஒரு மூச்சு பிடிப்பு மாதிரி பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வாயு பிடிப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த வாயு பிடிப்புனால வந்துட்டு கழுத்து வலி, ஸோ முதுகு வலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ரெமடிஸ் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா சொல்லுங்கள், இப்படி திடீர் நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு குனிஞ்சு ஏதாவது டக்குன்னு எந்திரிப்பாங்களா, ஏதாவது வெயிட் தூக்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு ஒரு வாயு பிடிப்பு மாதிரி பிடிச்சிக்கும். அது எதனால் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, அதை எப்படி வந்து சரி பண்ணுறது?
இது வந்து அவங்கவுங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தினால தான் வருது.
ஓ, இதுக்கும் உணவு பழக்க வழக்கம் தான்.
ஆமாம், ஏன்னா கிழங்கு வகைகளை அதிகமாக சாப்பிடுவாங்க.
சரி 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 சரிங்க.
அதுலேயும் உருளைக்கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா அந்த வாய்வு பிரச்சனை, வாயு தொல்லை உடம்புல அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
இது ஆண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும்.
ம்
கழுத்து வலி வரும், கழுத்து திருப்பவே முடியாது. அப்படியே ஒரு பக்கம் திரும்பினா அவங்க ஒரு மாதிரி அதை சப்போர்ட் பண்ணி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்.
அது பார்த்திங்கன்னா நாளடைவில் அப்படியே அந்த கழுத்தை அப்படியே வச்சுக்கிட்டே தான் நடப்பாங்க.
அப்படியே அது பழகிடும்,
அப்படியே அது வந்து அந்த இடத்துல அந்த வாயு அப்படியே பிடிச்சே நின்றோம்.
அப்படியே பிடிச்சிக்கிறது.
நம்ம இதில் வந்து ஒரே நாள் ரெமடியில் அதெல்லாம் திருப்பி விட்டுடலாம்.
ம்
அதே மாதிரி முதுகு பார்த்திங்கன்னா சிலவங்களுக்கு அதுக்கு வந்து சரியான வைத்தியம், சரியான வீட்டு வைத்திய முறைகள், இதுக்கு நம்ம ஹோம் ரெமடியும் சொல்லுவோம்.
ம்
அவங்களா செஞ்சு சாப்பிட்டுக்கிறது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம். நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா தமிழ்நாட்டில் 13 கோடி பேர் இருக்காங்க. 13 கோடி பேரை நான் என்னைக்கு பார்க்குறது? ஆயிலே காணாது.
நிச்சயமா.
அதே மாதிரி முதுகில் வந்து அவங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா சிலவங்க அப்படியே இப்படியே நடப்பாங்க.
ம் ம் ம்
முதுகு வந்து அசையவே செய்யாது. கை அசையும், கால் அசையும்.
ம்.
எங்கேயாவது யாராவது கேட்டாங்க அப்படின்னு அப்படி திரும்புவாங்க. அப்படியே உடம்போட தான் திரும்புவாங்க.
அதான்.
இப்படி தலை மட்டும்லாம் திரும்பி என்னென்னலாம் கேட்க மாட்டாங்க. இது பூராமே அந்த வாயு பிடிப்பு. இது நமக்கு வந்து நம்ம உடலில் வந்து 10 வகையான வாய்வு இருக்கிறதா சித்தர்கள் சொல்கிறாங்க.
ம்
தச வாய்வு.
ம். ம். ம்.
இந்த தச வாய்வு வந்து, ஏன்னா வாய்வு வந்து கம்பல்சரி நம்ம உடம்புல இந்த வாய்வு இருக்கிறது தான் நம்ம கண் இமைக்கிறோம், நம்ம மூச்சு விடுறோம், நம்ம பேசுகிறோம்.
ம். ம். ம்.
இதுக்கு பூராமே அந்த தச வாய்வுகள் உடம்புல கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
அதுக்காக வாய்வே இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது, மேனேஜ் பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு வந்து ஹோம் ரெமடின்னு அவங்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, வெள்ளைப்பூடு குழம்பு வாரத்துக்கு ஒருக்க கம்பல்சரி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த வாயு பிடிப்பு இருக்காது.
ம். ம்.
முதுகுலையோ கழுத்துலையோ கால் எங்கேனாலும் இருக்காது. இதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த வெள்ளைப்பூடை வந்து தனியாக ஒரு 20 வெள்ளைப்பூடு பல் அதை உரித்து பாலில் போட்டு நல்லா வேக வச்சு இரவு பாலை சாப்பிட்டுட்டு வெள்ளைப்பூடை சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாலோடு சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடித்து அந்த பால் அப்படியே குடிச்சிடலாம்.
ம்.
இது தினமும் குடித்தாங்கன்னா ஒரு வாரம் 10 நாளில் இந்த வாயு பிடிப்பு பூராமே கம்ப்ளீட்டாக சரியாயிரும்.
ம். ம்.
அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மென்சஸ் பீரியடு டயத்தில் சூதக வாயு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வயிறு வலி பயங்கரமாக இருக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் இந்த வெள்ளை பூண்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த சூதக வாயு வெளியேறி அவங்களுக்கு வலி இருக்காது.
ம்.
இதெல்லாம் எங்களுக்கு செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட தச வாயு செந்தூரம்னு ஒரு மெடிசன் போடுறோம்.
ம். ம்.
இந்த மெடிசன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சாப்பிட்டா போதும், ஒரு 4-5 மாதத்துக்கு அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து 4 பொட்டணம் கொடுப்போம் தசவாயுவை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு.
ம். ம்.
மாதம் ஒரு தடவை சாப்பிட்டு அவங்க வந்து தசவாயுவை க்ளீன் பண்ணினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திரும்ப அந்த பிரச்சனையே வராது.
ஓ!
அது வந்து ஒரு பொட்டணத்தை காலையில் தேனில் கலந்து சாப்பிடணும்.
ம். ம். இதில 4 பொட்டணம் இருக்கு.
இதுக்குள்ளே இருக்கிற அந்த 4 பொட்டணம், இந்த 4 பொட்டணத்தை தேனில் சாப்பிட்டுட்டு காலையில் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் ஒரு 6 மணிக்கு சாப்பிட்டாங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு கருப்பட்டி காப்பி, கருப்பு காப்பி தான் குடிக்கணும்.
சரி, சரி. ம். பால் கலக்காம.
பால் கலக்காமல் கருப்பட்டி காப்பி, பிளாக் காப்பி ஒரு 100 ml இருக்கிறாப்புல இனிப்புக்கு கருப்பட்டி தான் போடணும். நாட்டு சக்கரை போடுறேன், பனங்கற்கண்டு போடுறேன், அதெல்லாம் ஒன்றும் செல்லாது.
ம்.
கருப்பட்டி போட்டு குடித்தாங்க அப்படின்னா நல்லா பேதி போகும். ஒரு 5 தடவையிலேருந்து 10 தடவை போகும்.
ம்.
அந்த பேதியோடு அவங்க உடம்புல இருக்கிற வாயு கம்ப்ளீட்டாக வெளியேறிடும்.
ஓ!
வெளியேறின உடனே ஒரு 2-3 மணி நேரம் கழித்து அவங்க தயிர் சாதமோ மோரோ, மோரில் சுண்டவத்தில் அரைச்ச பவுட்ரோ கலந்து குடித்தாங்க அப்படின்னா ஸ்டாப் ஆயிரும்.
ம். ம். ம்.
மீண்டும் ஒரு 15 நாள் கழித்து சாப்பிடணும். ஒரு மாதத்தில் 2 தடவை சாப்பிடணும். அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை, மொத்தம் 3-4 டோஸ் வரும்.
ம்.
இந்த 4 டோஸ் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வாயு தொல்லைங்கிறதே இருக்காது, வருஷக்கணக்கில் இருக்காது.
ம். ம். ம்.
அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து இவங்க வந்து இந்த வெள்ளை பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
தொடர்ந்து சாப்பிட சாப்பிட இவங்களுக்கு வந்து நரம்புகள் வலுப்படும், நரம்பு நல்லா வலுப்படும்.
ம். ம்.
பெண்களுக்கு வந்து அந்த சூதக வாயுங்கிறது அந்த ஒரு 4 டோஸ் 3 மாதம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்ப அந்த தொந்தரவே இருக்காது.
ம். ம்.
ஏன்னா அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த பீரியடு டைமில் அப்படியே வீட்டில் படுத்து உருளுவாங்க.
ம். ம்.
அவங்களால அந்த வலியை தாங்கவே முடியாது. வேலை வெட்டிக்கு போகிறவங்களாம் வேலை வெட்டிக்கு போகவே முடியாது.
ம். ம்.
அவங்க வேலைக்கு அப்போ ஒரு 3 நாள்லேருந்து 5 நாள் கண்டிப்பாக லீவ் போட்டே ஆகணும்.
ம்.
அதனால் இது சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு லைஃப் லாங் வராது. அந்த லைஃப் லாங் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஹோம் ரெமிடியாக அந்த வெள்ளை பூண்டு குழம்பு வாரத்துக்கு ஒருக்கா சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா டெய்லி பாலில் போட்டு ஒரு 10 பூண்டை கடைஞ்சி சாப்பிட்றது மிகவும் சிறப்பாக அவங்க உடம்ப வந்து பெண்களுக்கு அது போக இது உடம்புல கிருமி தொற்று இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப பயன்படும்.
ம். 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 பால்ல கலந்து சாப்பிடலாம். ம். சூப்பர்.
எங்கள் உடம்புல கிருமி தொற்று இருக்காது. அதேமாதிரி ஆண்களுக்கு வந்து வெள்ளை பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா ஆண்மை குறைவு வந்து சரியாகும்.
ம். ம். ம்.
வெள்ளை பூண்டில் வந்து மிகப்பெரிய ஆண்மை பெருக்கி இருக்குது.
ம்.
அதே மாதிரி அவங்க உடம்பு வந்து எந்த நோய் எதிர்ப்பு சக்தி அளவுக்கு அதிகமாக கூடிரும்.
ம். ம்.
ஏன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெள்ளை பூண்டு சேர்ப்பது வந்து மிகவும் சிறப்பு.
அருமை.
அது ரொம்ப அற்புதமான மருந்து. சித்தர்கள் வந்து நிறைய இடங்களில் வெள்ளை பூண்டு உபயோகத்தை பற்றி அவங்க சொல்லாத இடமே இருக்காது.
ம். ம்.
ரொம்ப நிறைய இடத்துல வெள்ளை பூண்டு உபயோகப்படுத்துகிற மருந்துகள் நிறைய வரும்.
ம்.
சூதக வாயு லேகியம், அதே மாதிரி நிறைய லேகிய ஐட்டங்களில் பூராமே அந்த உடல் வலி, வாயு சம்மந்தப்பட்ட லேகியங்கள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து வெள்ளை பூண்டை ஒரு பார்ட்டாக ஒரு 25% அதில் இருக்கும்.
ம். ஓகே.
20%லேருந்து 25% அதில் அவங்க வந்து சேர்க்காம இருக்கவே மாட்டாங்க.
ம்.
அந்த நம்ம சாப்பிட்ற வெள்ளை பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் ரத்தத்தை நல்லா சுத்தி பண்ணும்.
ம். ம்.
ரத்த சுத்தி பண்ணி நம்ம உடம்புல வந்து வேறு எந்த நோயும் வராமல் பாதுகாக்கிறதுல வெள்ளை பூண்டுக்கு நிகர் வந்து வேறு எந்த பொருளுமே சொல்ல முடியாது. ஏன்னா சித்தர்களும் நம்மளுடைய இந்தியாவோட உணவு பழக்க வழக்கமும் பார்த்திங்கன்னா இந்த சீரகம், மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே நம்ம உடம்புல வந்து நோயே வராமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம தமிழ் மரபு நம்மளுடைய மூதாதையரையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
சித்தர்கள் சொன்னதை மூதாதையர்கள் ஃபாலோ பண்ணி இப்போ நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தான் அதை பற்றி எதையுமே தெரியாமல் பர்கர் என்னென்னமோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ம்ஹ்ம். சரி.
இதனால நம்ம உடம்புக்கு மிகப்பெரிய கெடுதி தானே தவிர வெள்ளைப்பூண்டு சாப்பிட்றதுனால மிகப்பெரிய ஆற்றல்.
ம்.
சில
ம்.
மதத்தினர் வந்து கம்ப்ளீட்டாக வெள்ளைப்பூடை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மிகப்பெரிய ஆண்மை பெருக்கி இது. இந்த ஆண்மை பெருக்கியை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய இறை நிலை, அந்த நிலையை நோக்கி போகிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம்.
ஓஹோ! ம். அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க.
ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க பூராமே வெள்ளைப்பூ கொண்டும் வெங்காயமும் யூஸே பண்ண மாட்டாங்க. நார்த் இந்தியாவில் போயிட்டிங்கன்னா இமயமலை பக்கம்லாம் வெள்ளைப்பூண்டு பார்க்க முடியாது, வெங்காயமும் கண்ணிலே பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா நான் நிறைய ஆசிரமங்களுக்கு போவேன்.
ம்.
தமிழ் சாமியார்கள் நிறையா இருக்காங்க.
ம். ம்.
இங்கேருந்து நான் ஃபோன் பண்ணி, சாமி உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்னா, ஒரு 5 கிலோ வெங்காயமும் ஒரு 5 கிலோ வெள்ளைப்பூண்டு வாங்கிட்டு வாடா, இங்கெல்லாம் அதில் கண்ணில் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிம்பாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து அந்த காலத்தில் உணவு பழக்க வழக்கத்திலே இதில் வந்து மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா,
ம்.
மனிதன் உடம்புல ஆண்மை அதிகமாக இருந்தால் தான் ஆன்மீக லைனுக்கு போக முடியும்.
ம்ஹ்ம். ம்.
உடம்புல வந்து ஆண்மை சக்தி இல்லை அப்படின்னா ஆன்மீகத்துக்கு அங்கே வேலையே கிடையாது.
ம்.
ஆன்மீக லைனில் போகணும், நம்மளுடைய குண்டலினி சக்தியை எழுப்பி மூலாதாரத்திலிருந்து கிளம்பி அதை துரியத்துக்கு கொண்டு போய் துரியத்திலிருந்து மனோன்மணிக்கு இறக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஆண்மை வந்து மிக அவசியம்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஏன்னா இந்த ஆண்மை இல்லாமல் நம்மளால் ஆன்மீக லைனில் மிகப்பெரிய நிலைக்கு போகிறதுக்கு ஒரு துளி அளவு கூட வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அதனால் நம்ம தமிழ் மக்கள் வந்து விரும்பி அதுக்காகத்தான் சாப்பிட்றாங்க. இந்த ஆண்மையை வந்து சேமிக்கணும்.
ம்.
அதில் தான் நிறையா இடத்துல நிறையா பேர் தவறு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் ஒரு இடத்துல ஒரு பாடல் சொல்லுவார். இதை எல்லாரும் வேறு மாதிரி புரிஞ்சிருப்பாங்க. ஆனால் நான் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு.
ம்.
இதுக்கு எல்லார்ட்டையும் விளக்கம் கேட்டால், தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படின்னா ஒரு மணல் போகிற ஆற்று தண்ணியில் அந்த மணலை தோண்டுனா உள்ளே வந்து தண்ணி ஊறும்.
ம்.
அந்த ஊறின தண்ணி முதல்ல கலங்கலாக இருக்கும், அப்புறம் வந்து தெளிவாக வரும் அப்படிம்பாங்க. அதுக்கு தான் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திருவள்ளுவர் வந்து அந்த நிலையில் அவர் சொல்லலை.
ம். ம்.
ஒரு டீனேஜுக்கு அப்புறம் ஒரு பெண்ணை போய் தொட்டு அணைத்தவுடன் இவனுக்கு வந்து விந்து ஊற ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதான் தொட்டு அணைத்து ஊறும், மணற்கேணி மாதிரி ஊறும்.
ம். ம்.
இதை வந்து ஒரு 50 வயசு வரைக்கும் இவன் செலவு பண்ணலாம்.
ம்.
மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கற்றனைத்துனா ஒரு 50 வயசு வரைக்கும் இவன் அந்த விந்தை வந்து செலவு பண்ணலாம். 50 வயசுக்கு அப்புறம் இதை வந்து இவன் கண்ட்ரோலாக வச்சுருந்தான் அப்படின்னா இறைநிலையை நோக்கி போக முடியும்.
ம்.
அறிவு அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழில் நம்ம ஆன்மீகத்தில் எல்லாத்துலேயும் பேர் வந்து இறைநிலை கடவுள் தான்.
ம். ம்.
அந்த அறிவு வந்து நமக்கு சேரணும். நம்ம வந்து மனோன்மணி சக்கரத்தில் அந்த அமிர்தத்தை நம்ம உடம்புக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு இதுதான் சரியான குரல், சரியான உதாரணம்.
ம். சரி.
ஆனால் மேலோட்டமாக ஒரு உதாரணம் இருக்குது, எல்லாரும் அதையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க. அருமை, அருமை. சூப்பர். என்ன வியூவர்ஸ், ஐயா சொன்ன விஷயங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த தசை வாயு தீர்வு, தசை வாயு செந்தூரம்.
தச வாயு செந்தூரம்.
அதாவது இந்த தசைப்பிடிப்பு உங்களுக்கு எப்படி ஏற்படுது, ஏற்பட்டால் அது வீட்டில் இருந்துக்கிட்டே எந்த மாதிரியான அந்த வெள்ளை பூண்டு பால், வெள்ளை பூண்டு குழம்பு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஸோ அந்த வாயு பிடிப்பே இருக்காது. சப்போஸ் அதே மீறி அது உங்களுக்கு சரி வரல, சரியாக கேட்கல அப்படின்னா ஐயா கிட்ட வந்து தசவாயு இது இருக்குது, செந்தூரம் இருக்குது.
செந்தூரம்.
அது ஒரு 4 பாக்கெட் உள்ளே இருக்குது. அதோட வந்து தேனில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கழிவுகள் வெளியேறும். கழிவுகள் வெளியேறுச்சுன்னா வாயு வந்துட்டு கெட்ட வாயு வந்துட்டு ரிலீஸ் ஆகும். ஸோ ரிலீஸ் ஆனால் உங்களை எல்லாருக்குமே தெரியும், உடல் எப்பயுமே ஃப்ரெஷ் ஆகிடும். அதுக்காக வாங்கி பயன்படுத்தலாம், தவறில்லை. உங்களுக்கு இந்த செந்தூரம் வேணும்னா நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஐயாட்ட பேசிக்கலாம். ரொம்ப நன்றிங்க.
நன்றியா.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.